அனைவருக்கும் ஆன்மநேய அன்பு வணக்கம். கொல்லாதவனை தள்ளாதவன். எனது சிரசின் நடுவே விளங்குகின்ற திருச்சிற்றம்பலத்தை விளங்கும் கடவுளை தயவு என்னும் உளவினை உளவினை கூறினானை, தயவுடையார் பாடலை ஏற்க மறுத்தானை, கொல்லாமை விரதம் கொல்லார்தமை தள்ளானை, கொலைகள் புலைகள் தள்ளாத மானுடர்களை கடவுள் தள்ளி வைப்பான். உயிர்கொலை செய்து அதன் ஊனை உண்பவனிடத்தில் கடவுள் வரவே மாட்டான். யான் செய்த தவறுக்காக என்னை தல் ஏளனம் செய்யாமல் என்னை ஆண்ட கடவுளை கண்டுகளித்திருக்கின்றேனே என்கின்றார். இதோ பாடலை கண்டு கழியுங்கள். உள்ளானை கதவு திறந்து உள்ளே காண உளவு எனக்கே உரைத்தானை, ஊனரார் பாட்டை கொல்லானை என் பாட்டை குறிக்கொண்டானை, கொல்லாமை விரதம் கொண்டார்தமை தழுவானை, யான் புரிந்த தவறு நோக்கி எல்லானை, இடர் தவிர்த்து என்னை ஆண்ட எம்மானை கண்டு களித்திருக்கின்றேனே.